Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
Chennai அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நேற்றும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. வெளியூர்களுக்கு செல்வதற்காக பேருந்துகளில் முண்டியடித்துக் கொண்டு மக்கள் இடம் பிடித்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நவீன் வழங்கிட கேட்கலாம். நவீன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். கடந்த 2 தினங்களாக சுப முகூர்த்த தினம் என்பதால் சென்னை அடுத்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துல மக்கள் கூட்டம் அலைமோதியது. அதாவது நேற்று முன்தினம் ஏராளமான மக்கள் வருகை தந்த நிலையில தென் மாவட்டங்களுக்கு செல்ல போதிய பேருந்துகள் இல்லை என குற்றச்சாட்டு இருந்தது. தொடர்ந்து அவர்கள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கிருந்த காவலர்கள் அவரை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு சரியாக 9 மணிக்கு பிறகாக தென் மாவட்டங்களுக்கு போதிய பேருந்துகள் இல்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தது. அதாவது தென் மாவட்டங்களான திருச்சி, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்கு அரசு சார்பில் குறைவான பேருந்துகள் இயக்கப்பட்டதாக பயணிகள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அதன் பிறகாக, அதாவது 9 மணிக்கு பிறகாக இயக்கப்பட்ட பேருந்துகளின் எண்ணிக்கையும் குறைந்தது. அதனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வந்திருந்த மக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாமல் அங்கேயே தவித்து வந்தனர். தொடர்ந்து ஒரு கட்டத்தில் வரக்கூடிய ஒரு சில பேருந்துகளை ஆபத்தை உணராமல் பேருந்தின் பின்னால் ஓடி சென்று இருக்கையில அவர்கள் தங்களுடைய உடைமைகளை எடுத்து போட்டு இடம் பிடித்து ஏறி சென்ற காட்சிகளும் நடைபெற்றது. இந்த சம்பவம் தொடர்பாக அங்கிருந்த காவலர்களிடம் பயணிகள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுடன் பேருந்து நிலைய நடைமேடை மற்றும் பேருந்து நிறுத்தும் இடத்துல ஆபத்தான முறையில நள்ளிரவு 3 மணி வரை பேருந்து இல்லாமல் தவித்து வந்தனர். கூடுதலாக அரசு பேருந்து இயக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி நவீன்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.